எல்லாரும் அத படி இத படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களே தவிர கேரண்டி எதுவும் தர மாட்டாங்க. ஆனா நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப் தானே.
பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையின் பிறந்தநாள் தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் அதன் ஒரு பகுதியாக கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள கருணை இல்லத்தில் நேஷனல் பில்டர்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் தலைவர் ராம் பிரபு ஏற்பாட்டில் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொருளாளர் எஸ் ஆர் சேகர் கலந்து கொண்டு கருணை இல்லத்தில் பராமரிக்கப்பட்டு வரும் மனநலம் குன்றியவர்களுக்கு புத்தாடைகள் வழங்கி இல்லத்தின் வளாகத்தில் கேக் வெட்டி பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. முன்னதாக கிறிஸ்தவ பாடல்கள் பாடி பிரார்த்தனையுடன் நிகழ்ச்சியானது தொடங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியை தொடர்ந்து பாஜக மாநில பொருளாளர் எஸ் ஆர் சேகர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: அண்ணாமலையின் நாற்பத்தி இரண்டாவது பிறந்தநாள் முன்னிட்டு பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருவதாகவும் அதன் ஒரு பகுதியாக மனநல பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்பதை உணர்த்தும் விதமாகவும் அவர்களுக்கு உதவிகள் செய்வதற்காக இன்று கருணை இல்லம் வந்திருக்கிறோம் என தெரிவித்தார். இந்த கருணை இல்லத்தில் மத ரீதியாக பார்க்காவிட்டாலும் கூட கிறிஸ்துவ பிரார்த்தனைகள் செய்து விழாவை துவக்கினார்கள். இது பாராட்டுதலுக்குரிய விஷயம் எனவும் தெரிவித்தார். மேலும் பாரதிய ஜனதா கட்சி ஜாதி மதங்களை கடந்து மனிதநேயத்தையும் மனித ஒற்றுமையையும் வலியுறுத்தும் வகையிலும் எங்களது கட்சி மத சார்பற்ற கட்சி என்பதை வலியுறுத்தும் வகையிலும் அனைத்து தரப்பு சமுதாய மக்களும் எங்களது சகோதரர்கள் என்பதற்காகவே கருணை இல்லத்தை தேர்வு செய்து அண்ணாமலையின் பிறந்த நாளை கொண்டாடி வருகிறோம் என்று தெரிவித்தார்.
பத்திரிகையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய அருமை நண்பர்கள் பிரபு, விஜய் அவங்க வந்து ஒரு பில்டிங் அசோசியேஷன் வச்சுருக்காங்க. அதனுடைய சார்பாக அண்ணாமலை அவர்களுடைய நாற்பத்தி இரண்டாவது பிறந்த நாளைக்கு, அதாவது சமூகத்திலே மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் வந்து அவர்களை பாதுகாக்கின்ற பொறு பொறுப்பு இந்த சமூகத்துக்கு இருக்குது. முழுவதுமே அவர்கள் ஒரு குழந்தைகள். ஆகவே அவர்களை நோக்கி நாம் சென்று இந்த பிறந்த நாளை கொண்டாடுவோம், அவர்களுக்கு ஏதாவது செய்வோம் என்று என்னிடம் சொன்னார்கள். ஆகவே இந்த கருணை இல்லத்துக்கு நாங்கள் வந்து எங்களால் முடிந்த சிறிய சிறிய உதவிகளை மட்டும் செய்திருக்கிறோம். அந்த வகையில் மிகுந்த மன திருப்தியோடு இருக்கிறோம். இந்த கருணை இல்லம் நாங்கள் மத ரீதியாக பார்க்காவிட்டாலும் கூட ஜீசஸ் அவர்களை பிரேயர் செய்து அவர்களுடைய இந்த விழாவை துவக்கினார்கள். இது பாராட்டுதலுக்குரிய விஷயம். ஏனெனில் இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு உலக நாடுகள் முழுவதும் நம் நாட்டினுடைய எம்பி குழுக்கள் சென்று நாம் செய்த செயல் சரியானது, நாம் பயங்கரவாதிகளை மட்டும்தான் குறிவைத்தோம் என்று சொல்லி பல்வேறு எம்பிக்களுடைய தலைமையிலே சென்றார்கள். அதில் நாம் கூட கட்சி, மதம், ஜாதி பார்க்காமல் எல்லா எம்பிக்களையும் வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சோம். காரணம், இந்த நாடு ஒரே நாடு, இங்கே இருக்கவர்கள் அத்தனை பேரும் இந்தியர்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டிலிருந்து திருமதி கனிமொழி கருணாநிதி சென்றார்கள், சசி தரூர் சென்றார்கள், ஹைதராபாத்திலிருந்து ஓவாசி சென்றார்கள், காங்கிரஸில் சல்மான் குர்ஷித் சென்றார்கள். இவர்கள் அனைவருமே அங்கு சென்று நாங்கள் இந்தியாவினுடைய பிரதிநிதிகள் என்று சொன்னார்கள். மிக அழகாக கனிமொழி அவர்கள், நீங்கள் உங்கள் நாட்டினுடைய மொழி என்ன என்று கேட்டபொழுது, வேற்றுமையில் ஒற்றுமைதான் எங்கள் நாட்டின் மொழி என்று சொன்னார்கள். அதுதான் இன்றைக்கு பிஜேபி எல்லா இடங்களிலும் கடைபிடித்து வருகிறது. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இந்த கருணை இல்லத்தை தேர்ந்தெடுத்து நாங்கள் அவர்களுக்காக அவர்களோடு சேர்ந்து இந்த பிறந்த நாள் அண்ணாமலையனுடைய பிறந்த நாளை கொண்டாடினோம். ஆகவே இந்த வேற்றுமையில் ஒற்றுமையை நாட்டுக்கு வெளியே கடைபிடிப்பது மட்டும் அல்லாமல் நாட்டுக்குள்ளேயும் கடைபிடித்து நாங்கள் வருகிறோம். அதை நோக்கி இன்றைக்கு மற்ற கட்சிக்காரர்களும் வர ஆரம்பித்திருக்கிறார்கள். அதனுடைய ஒரு சிக்னல் தான் வெளிநாடுகளுக்கு எம்பிக்கள் நம்ம சென்றது. கனிமொழியினுடைய வாக்கியம் கூட. அதற்காக கனிமொழிக்கு நான் நன்றியும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.